Hi friend.
Hi hi. இன்னைக்கு கிளைமேட் ஒரு மாதிரி இருந்தனால, கிளைமேட் ஒரு மாதிரி இல்லை, மழை வர மாதிரி இருந்தது, மழை தூறிக்கிட்டு இருக்கு. அதனால இன்னைக்கு சிக்கன் எடுக்கலான்னு பிளான் பண்ணோம். அதுவும் வீட்டுக்கு தெரியாமல், அதாவது சௌந்தர்யாவுக்கு தெரியாமல் எடுத்து வைக்கிறோம். ரியாக்ஷன் எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
யா
உள்ள வெளியே வைக்கலாம். வா, எங்கே வைக்கலாம்னு பார்க்கலாம்.
பேசாம என் லஞ்ச் பேக்கில் வச்சு விட்டுருவோம். திறந்து பார்த்தேன்.
ஆமாம், லஞ்ச் பேக்லேயே அப்படியே வை. அப்போ தான் லஞ்ச் பேக்கில் வச்சேன்னா தான், ஏன்டா லஞ்ச் பேக்கை கூட எடுத்து வைக்க மாட்டியாடா அப்படின்னு உங்கள் அம்மா கத்துவா. அப்போ லஞ்ச் பேக் உங்கள் அம்மாவே எடுத்து வைக்கட்டும்.
நான் எதுக்குமா எடுத்து வைக்கணும், நீங்களே எடுத்து வைக்கலாம் சொல்லுவோம்.
ம் சர்ப்ரைஸ் பண்ணுறோம்.
சர்ப்ரைஸ் ஏதோ ஒண்ணு வாயில
சர்ப்ரைஸ் ஏதோ பண்ணுறோம். இன்னைக்கு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். வாங்க வாங்க.
இப்பதான் ஒர்க் முடிஞ்சு வந்தோம்.
ம்
ஏன்டா டிஃபன் பாக்ஸ்லாம் எடுத்து வைக்காம இருக்க? ஏ, எடுத்து வை.
எடுத்து வைங்களா?
என்னடா என்னைக்கு இல்லாம இவ்ளோ வாய் பேசுற, எடுத்து வைக்கலேன்னு திட்டுனா பயந்து போய் ஓ.
என்ன அது?
என்னது சிக்கனு சர்ப்ரைஸ் எனக்கு இல்ல, இது நான் சமைக்க மாட்டேன், உங்களுக்கு தான் சர்ப்ரைஸ்.
சர்ப்ரைஸ்.
போ வேலையை பட்டு, எனக்கு ஒரு வேலை இல்ல. வேற வேலை இல்ல, வேலைக்கு போயிட்டு நிம்மதியா இருக்க முடியுதா?
இப்பதான் செய்ய மாட்டேன்னு சொன்ன,
என்ன பண்றது?
சர்ப்ரைஸ் எனக்கு இல்லை அப்படின்னா.
கிளைமேட் ஒரு மாதிரியா இருக்காடி, சமைச்சு சாப்பிடணும்,
ம் இப்பதான் செய்யவே மாட்டேன்னு சொன்னா, ம் மஞ்சப்பொடி போட்டு கழுவிக்கிட்டு இருக்கான். மஞ்சாப்பொடி போட்டு கழுவிக்கிட்டு இருக்கான்.
சமைச்சு சாப்பிடுவோம்.
சமைச்சுதான் சாப்பிடுவாங்க, அப்படியே வேணா எடுத்து சாப்பிடுவீங்க.
செம்ம, நீ செம்ம வேணாம்.
சம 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 எங்கேயாவது கேள்விப்பட்டிருக்கீங்களா?
செம
சம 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 எங்கேயாவது கேள்விப்பட்டிருக்கீங்களா?
செம.
சம. டேய் டேய் வாசம் கம கமன்னு வருதுவா, உள்ள போய் பார்ப்போம். எல்லாம் என்னடா எல்லாம் என்ன செய்யறோம்னு எங்களை தானே கேட்கணும்.
ஆமா,
நான் தான் நான் தான் ராஜமாதா. நான் என்ன நினைக்கிறேன்
நீ ராஜமாதாவா கோமாதாவா நாங்க சொல்லுவோம்.
அவ்வளவுதான்.
இவதான் ராஜமாதாவாமா கோமாதா.
ஓ,
ஒரு வார்த்தை கேட்க மாட்டேங்கிறாங்க.
நானும் ஒரு கோ கோமாதான்.
சர்ப்ரைஸா வாங்கிட்டு வந்தோம். சரி, ஏதாவது செஞ்சு கொடுத்தா சாப்பிட்டு தான் ஆகணும்.
வேற வழி இல்லப்பா உனக்கு, வேற வழி இல்லப்பா உனக்கு.
பசிக்குதே. ம் இங்க பாரு, சமைக்க மாட்டேன் சமைக்க மாட்டேன்னு சொன்னா கரெக்டா ஒரு அரை மணி நேரம் தான்
அரை மணி நேரம் கூட இருக்காதுடா, ஏன்பா மச்சான் போய் வந்துருக்கீங்க?
ரெடியாகி வந்துருச்சு.
சீக்கிரமா எல்லாம் சா- நீ சாம்பார் சாப்பிட்டுக்கோ, நான் பெப்பர் சிக்கன் சாப்பிட்டுக்கோ.
சாம்பார் சர்ப்ரைஸ் எங்களுக்கு தான், நாங்களே சாப்பிட்டுக்கிறோம்.
ஆமா
நீ செய்ய மாட்டேன்னு தானே சொன்னேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு ஒரு வேற வீடியோவில் சந்திக்கிறோம்.
ஆமா,
அதுவரை அதுவரை
அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது.
கோமாதான்
ஏய், கடைசிக்கு உண்மையான பேர் சொல்லிடுவோம், ராஜமாதா ஏதோ.
சரி, இது இது ஃபுல்லா சாப்பாடு போட்டு சாப்பிட்டு.
ராஜமாதா மாமா. சரி பாவம் ரொம்ப ஆசைப்பட்டுருச்சு புள்ள, ஆசைப்பட்டுருச்சு ராஜமாதா.
மா, இங்க வாங்க, சும்மா சாப்பிடுறாங்களா?
ஏய் கட் பண்ணிட்டு நாங்கள் சாப்பிட போறோம். பாய் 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 பாய்.